விஜயநகரத்தில் ஒரு சேட்டு வசித்து வந்தார். அவர் வட்டி தொழில் நடத்தி மக்களிடம் அநியாய வட்டி வாங்கி வந்தார். அதாவது ரூபாய்க்கு 50 பைசா வட்டி. இதனால் வட்டிக்கு அவனிடம் பணம் வாங்கும் மக்கள் மிகவும் அவதியுற்றனர். இதை அறிந்த தெனாலிராமன் அந்த சேட்டை நயவஞ்சகமாக திருத்த திட்டம் தீட்டினார். அந்த சேட்டு பாத்திரங்களையும் வாடகைக்கு விடுவதுண்டு. ஒரு நாள் தெனாலிராமன் சேட்டை சந்தித்து தன் மகனுக்கு காதணி விழா நடைபெறுவதாகவும் அதற்கு சில பாத்திரங்கள் வாடகைக்கு வேண்டுமென்றும் விழா முடிந்ததும் கொண்டு வந்து தருவதாகவும் கூறினார். அதன்படியே சேட்டும் பாத்திரங்களை தெனாலிராமனுக்கு கொடுத்தார். சில நாள் கழித்து தெனாலிராமன் அந்த பாத்திரங்களோடு சில சிறிய பாத்திரங்களையும் சேர்த்து கொடுத்தார். இதை பார்த்த சேட்டு,
நான் பெரிய பாத்திரங்கள் மட்டும் தானே கொடுத்தேன். சிறிய பாத்திரங்களை நான் கொடுக்கவில்லையே. அவற்றையும் ஏன் கொடுக்கிறாய்?
என்று கேட்டார். அதற்கு தெனாலிராமன்,
உமது பாத்திரங்கள் குட்டி போட்டன. அவற்றையும் உம்மிடம் கொடுப்பதுதானே முறை. ஆகையால் தான் அவற்றையும் சேர்த்து எடுத்து வந்தேன்.
என்றார்.
இவன் என்ன சரியான வடிகட்டின முட்டாளா இருப்பான் போல
அப்படின்னு எண்ணி,
ஆமா ஆமா, இவற்றை நான் உன்னிடம் கொடுக்கும்போது சினையாக இருந்தன. ஆகையால் தான் குட்டி போட்டுள்ளன
என்று அனைத்து பாத்திரங்களையும் பெற்றுக்கொண்டார். சில மாதங்கள் கழித்து தன் வீட்டில் விசேஷம் நடைபெற இருப்பதாகவும் அதற்கு மன்னரும் அமைச்சரும் கலந்து கொள்ள இருப்பதாகவும் அதற்கு தங்க பாத்திரங்களும் வெள்ளி பாத்திரங்களும் வேண்டும் என்று கேட்டார் தெனாலிராமன். இவருடைய நாணயத்தை அறிந்த சேட்டு பொன் மற்றும் வெள்ளி பாத்திரங்களை கொடுக்க சம்மதித்தார். கொடுக்கும்போது,
இவை கர்ப்பமாக இருக்கின்றன. விரைவில் குட்டி போடும். இவற்றின் குட்டிகளையும் சேர்த்து கொண்டு வா
என்றார். சரி என்று ஒப்புக்கொண்டு தங்க வெள்ளி பாத்திரங்களை தன் வீட்டிற்கு எடுத்துச் சென்றார். சில மாதங்கள் ஆயின. பாத்திரங்கள் திரும்ப வருவதாக இல்லை. ஆகையால் சேட்டு நேராக தெனாலிராமன் வீட்டுக்கு சென்றார். தெனாலிராமனை சந்தித்து,
இவ்வளவு நாட்களாகியும் ஏன் பாத்திரங்களை திரும்ப கொண்டு வந்து தரவில்லை
என மிக கோபமாக கேட்டார். அதற்கு தெனாலிராமன்,
சொன்னால் நீங்கள் வருத்தப்படுவீர்கள் என்றுதான் தங்களை பார்க்க வரவில்லை. பாத்திரங்கள் கர்ப்பமாக இருந்தனவா? பிரசவம் கஷ்டமாக இருந்தது. அதனால் அனைத்து பாத்திரங்களும் இறந்து விட்டன
என தெரிவித்தார். இதை கேட்ட சேட்டு,
யாரிடம் விளையாடுகிறாய்? பாத்திரங்கள் சாகுமா?
என மிக கோபமாக கேட்டார்.
அதற்கு தெனாலிராமன்,
பாத்திரங்கள் குட்டி போடும்போது அவை ஏன் இறக்காது?
என்று கேட்டார்.
என்னுடன் வா, மன்னரிடம் முறையிடுவோம். அவரின் தீர்ப்புப்படியே நடந்து கொள்வோம்.
என்றதும் வேக வேகமாக அவ்விடத்தை விட்டு நகர்ந்தார் சேட்டு. இருப்பினும் தெனாலிராமன் அவரை விடாது மன்னரிடம் இழுத்துச் சென்று மக்களிடம் அநியாய வட்டி வாங்குவது பற்றி முறையிட்டார். எல்லா விவரங்களையும் கேட்டறிந்த மன்னர்,
பாத்திரங்கள் குட்டி போடும் என்றால் அவை பிரசவத்தின் போது ஏன் இறக்காது? உன் பேராசைக்கு இது ஒரு பெருநஷ்டமே. ஆகையால் இனிமேலாவது மக்களிடத்தில் நியாயமான வட்டி வாங்கு.
என புத்திமதி கூறி அவனை அனுப்பி வைத்தார். தெனாலிராமனின் புத்திசாலித்தனத்தை மன்னர் மனமாற பாராட்டி பரிசுகள் வழங்கினார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.